என்னடா என்னடி கால இருட்டு கிரிட்டேட் குருட்டேட் பண்ணக்கூடாது.
லாஸ்டா கண்ணா என்ன சொல்றது கேட்டு நான் வந்து சொல்லும்போது சென்டிமெண்டல் லைட்டாக சார் நான் வந்து சென்டிமெண்ட் பண்ண போகிறேன் வரைக்கும் நான் பர்த்டே கிஃப்ட்னு ஒன்றும் பண்ணதில்லை.
படுகிறது.
Hi guys, welcome back to our channel. நான் தான் உங்கள் Lion King Madhanraj. So இந்த vlog வந்து எதை பற்றின vlogன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி தமிழ்லைன் பார்த்துட்டு வந்திருப்பீங்க. ரொம்ப நாளைக்கு அப்புறம் இந்த vlog வந்து நான் ரிலீஸ் பண்ணுறேன். ஏன்னா அதுக்கான ஸ்பேஸே கிடைக்கல. நானும் அடுத்தடுத்து vlog பண்ணுறதுனால அது அப்படியே நான் கவனிக்காமலே மிஸ் பண்ணிகிட்டே விட்டுட்டேன். சரி, இன்னைக்கு வந்து நம்ம அந்த vlog post பண்ணி ஆகணும்னு சொல்லிட்டு தான் நம்ம போடுறோம். பார்ட் டூ ஐஃபோன் கிஃப்ட் வந்து பார்ட் டூ வந்து நான் இன்னும் போடவே இல்லை. ஃபர்ஸ்ட் பார்ட் ஒன்னு தான் போட்டிருப்பேன். இந்த கிளிப்பு வந்து இண்டிவிஜுவலாக தனியாக நான் போடுறதுக்கு காரணம் என்னன்னா, ஆக்சுவலி எடிட்டிங் அந்த vlog மட்டும் எடிட்டிங் நாங்கள் வேற ஒரு ஆள்கிட்ட கொடுத்துருந்தோம். அவங்க வந்து இந்த சீக்வன்ஸே மிஸ் பண்ணிட்டு மற்ற எல்லாத்தையுமே எடிட் பண்ணி கொடுத்துட்டாங்க. ஸோ அதனால இதுல வந்து ஒரு நல்ல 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 மூமெண்ட்ஸ்லாம் இருந்துச்சு. அருண் ஃபன் பண்ணது, நான் அப்புறம் அருண் வந்து என்கிட்ட சென்டிமெண்ட்டாக பேசினது, இது எல்லாமே வந்து இந்த vlogல இருக்கும். ஸோ ரொம்ப நாளைக்கு அப்புறம் பார்ட் டூ போடுறதுக்கு ரொம்ப சாரி. புதுசாக நம்ம சேனல் பாருங்க, நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு பாருங்க. அப்பதான் நாங்கள் போகிற ஒரு ஒரு வீடியோமே நோட்டிஃபிகேஷன் வரும். வாங்க இப்போ vlog போகலாம். ஓகே கைஸ், ஏற்கனவே சொன்ன மாதிரி பார்ட் டூ கொஞ்சம் லேட்டாக போடுறேன், சாரி. இந்த அதான் ஏற்கனவே சொன்ன மாதிரி இந்த vlogல வந்து நிறைய நிறைய அருண் என்கிட்ட ஃபன்னாக பேசுறது, சென்டிமெண்ட்டாக பேசுறது, நான் ஃபன் பண்ணது, இது எல்லாமே வந்து இந்த vlogல இருக்கு. ஸோ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு வாங்க.
உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
அருணே சும்மா இரு அருணே,
ஃபைனலாக ஒன்று பண்ணலாம்.
என்ன பண்ணலாம்?
ஓகேவா ஓகே இல்லையா? டீலா நோ டீலா?
என்னடா என்னடி
Last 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 கோவம் படாமல் கூல் டவுன் கூல் டவுன்.
ஐயோ
இங்கே பாருங்க, ஃபைனலாக உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
கடவுளே, கோவத்தை சோதிக்கிறான்.
அருணே இதாண்டா இதான் இதாண்டா ஃபைனல். இதுக்கப்புறம் என்ன பண்ணனா நான் காண்டாயி வெளில தூக்கி போட்டுருவானே அப்படின்னு சொல்லிக்கோங்க, பிரச்சனை இல்லை.
என்னை தூங்க விட்டாலே போதும் அருணே. இப்போதைக்கு நீ கொடுக்குற எனக்கு பெரிய கிஃப்ட், என்னை தூங்க விடு.
அது இப்போ ஃபைனலாக ஒரு டிமாண்ட் நான் வைக்கிறேன். ஃபைனலாக உங்களுக்கு ஒரு டிமாண்ட் வைக்கிறேன், அதை மட்டும் பண்ணுங்க. திருப்பி கண்ணை மூடுங்க. அதான் அதான் தான் சொன்னேன்ல, ஃபைனல் ஃபைனல் final final
என்னடா ஏமாற? ஏ பர்த்டேல சந்தோஷப்படுத்தணும்டா. இருட்டு கிரிட்டேட் குருட்டேட் பண்ணக்கூடாது. இருட்டு கிரிட்டேட் குருட்டேட் பண்ணக்கூடாது.
final final. உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம். ஃபைனல். கண்ணை மூடிடுங்க.
இல்ல சாப்பாடு இல்ல சாப்பிட வந்திருக்கோம், உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம்.
ஃபைனல் ஃபைனல். உங்களுக்கு வேணாம் எங்களுக்கு வேணாம். கண்ணை மூடுங்க. கண்ணா என்ன சொல்றது கே புரியுதா இல்லையா?
இது எப்படி?
உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
ஐயோ நான் அடிச்சு தூக்கி போட்டுருவேன், சும்மா இருக்கு சொல்லுவானே வந்துட்டு.
அவனுக்கு ஒன்றும் தெரியாது, சும்மா மக்கு. உங்களுக்கு வேணாம் எனக்கு வேணாம்.
இப்ப நான் நான் என்னதான்டா பண்ணணும் சொல்றேன், என்னடா பண்ணணும்?
ஃபைனலா கண்ணு கண்ணு அப்படி முடி.
மூட்டண்டா பத்து
இது எத்தனை? பத்துன்னு கண்ணை திறந்து பார்க்கறதா?
எத்தனை கண்ணை கொடுத்து சொல்றா.
அப்படிதான் பார்க்க கூடாதுங்கிறது.
என்னடா இப்ப எனக்கு காப்பியாவது கொடுத்துருவீங்க.
சரி, அதுதான் நான் சொல்றேன்ல, ஃபைனல்
இவன் ஏதோ நீ எதுக்கு திரும்பி கொடுத்துக்கிட்டு இருக்க?
எப்ப பாரு சோறு சோறு சோறு.
ஃபைனல் நான் சொல்லிட்டேன். இதுக்கப்புறம் நான் டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன்ட்டேன். நல்லா மூச்ச
அதெல்லாம்
நல்லா மூச்ச
அதெல்லாம்
நல்லா மூச்ச
அதெல்லாம் அதெல்லாம் இங்க இதுல
ஃபைனலுன்ட்டேன்.
இதை யோகாவா யோகாவா நான் சொன்னேன்.
இடது மூக்கில் மூச்சு வாங்கி வலது மூக்கில் விடுங்க. ஓகேவா? ரெடியா? கண்ணை மூட்டிங்களா?
ஏய்
கண்ணை மூடணும்.
டேய்
சவுண்டு நான் வந்து பண்ற வரைக்கும் சவுண்டு கொடுக்க கூடாது, சரியா?
அம்மா சீன் போடாத.
அது என்ன சவுண்ட் வேணாலும் கேட்கலாம்.
ஏன் ஓரக்கண்ணில் பார்க்குறான் அருண்.
ஏய் இடது மூக்குல இழுத்து இடது மூக்குல இழுத்து வலது மூக்குல வரல, இப்படி இழுத்து விடணுமோ?
ஓரங்கள்ல பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் இருந்து ஆரம்பிப்பேன் நான். சரி, இதுல ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு கை தொடுங்க. ரெண்டுத்துல ஏதாச்சும் ஒரு கை தான் சொன்னேன், கை தான் சொன்னேன். இந்த கையா?
ம்
ஆ, இந்த கை இல்லையா? அப்போ வேணாமா இந்த கை? ஆ சரி, கண்ணை திறங்க.
என்னன்னு சொல்றான்? தயவு செஞ்சு இப்படி என்னை ஏமாத்தாத, என்னை ஏமாத்து. ஐயோ இவனை கூட்டு போயிரு, இவனை கூட்டு போயிரு.
நீங்க ஜெயிச்சிருக்கீங்க,
உங்க அம்மா வந்தா கூட சாத்திடுவேன், இவனை என்னால அடிக்கவும் முடியல.
நீங்க ஜெயிச்சிருக்கீங்க. நான் கை வச்சல, நான் கை வச்சல. இந்த கை எனக்கு, இந்த கை உங்களுக்குன்னு வச்சேன். இந்த கை என்னோட தொட்டிங்கன்னா அது நம்மளுது, நம்மளுக்கு வேணாமா? அது ஏதோ ஒன்று சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இந்த கை எனக்கு, இந்த கை உங்களுக்குன்னு வச்சேன். இந்த கை என்னோட தொட்டிங்கன்னா அது நம்மளுது, நம்மளுக்கு வேணாமா? அது ஏதோ ஒன்று சொல்றேன்னு வச்சுக்கோங்க. இது நீங்க தான் ஜெயிச்சிங்க, நீங்க தான் ஜெயிச்சிங்க.
என்னன்னு நான் வந்து என்ன இதை பண்ணணும் பிரிச்சுடா.
உங்களுக்கு பரிசு வழங்கப்படுகிறது
இதை வந்து நான் வந்து சொல்லும்போது சென்டிமெண்டாக லைட்டாக நான் வந்து சென்டிமெண்ட் பண்ண போகிறேன். லைட்டாக கை கொடுங்க, நல்லா கை கொடுங்க.
சென்டிமெண்ட் பண்ண போறியா?
வந்து நான் வந்து சொல்லும்போது சென்டிமெண்டாக லைட்டாக நான் வந்து சென்டிமெண்ட் பண்ண போகிறேன்.
வழங்கப்படுகிறது.
லைட்டாக கை கொடுங்க, நல்லா கை கொடுங்க.
சென்டிமெண்ட் பண்ண போறியா?
Serious serious serious.
Sentiment பண்ண போறேன்
கரு நெத்தியில் கொண்டு வாங்க சென்டிமெண்ட்டா.
கருமெத்தி
ஐயோ, கரு நெத்தியில் கொண்டு வாங்க சென்டிமெண்ட்டா.
போறேன்.
கருமெத்தி
ஐயோ, எட்ட போ, அடிச்சு போடுவேன், போங்கிட்டு.
அவனை என்ன பண்ண? கருமெத்தி
ஆ, இது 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 கை கொடுங்க. இது வரைக்கும் நான் பர்த்டே கிஃப்ட்னு ஒன்றும் பண்ணதில்லை, நக்குனதில்லைன்னு நினச்சிங்க.
நக்குன்னு
பண்ணதில்லை, ஒன்றும் இல்லை அப்படின்னு நினச்சிங்க.
ஆ
அதெல்லாம் சரி கட்டுற விதமாக தான் இந்த கிஃப்ட். ஓகேவா? இது வந்து ஒரு நிமிஷம், இதை நான் இப்போ கொடுக்க மாட்டேன். இந்த இருக்குல்ல ஒன்று, இதுலேயே இப்படி வந்து இப்படி வருது, அதனால இது இப்படி வந்துடுச்சு.
ம் ம்
சரியா? உங்கள் உழைப்புக்கும் உங்கள் மரியாதைக்கும் உரிய பரிசு தான் இது. இது நீங்கள் வச்ச பாச அளவுக்கு பெருசாக இருக்காது, ஆனால் அதை விட ஒரு சின்னதாக ஒரு பர்சன்டேஜ் அளவுக்கு சின்னதாக இருக்கும். இதை விட இன்னும் இன்னும் போக போக பெருசாக பண்ணுவோம். சரியா? இப்போ ஓப்பன் பண்ணி பாருங்க.
ஏமாத்தல.
என்ன சென்டிமெண்டாக பேசிட்டு இங்கே தான் வந்திருக்குங்கிறேன்.
கைத்தட்டு கைத்தட்டு கைத்தட்டு.
ஆமா, அதை விட இது வெயிட்டா தான் இருக்கு.
ம், அதுக்குள்ளே பெரிய டைரி மில்க் இருக்கு.
இல்ல அதுல பத்து டேரி மில்க் இருக்கு.
பெரிய டைரி மில்க் பார்த்து பத்திரமா சூதானமாக திறக்கணும், இல்லைன்னா டைரி மில்க்கு மெல்ட் ஆயிரும்.
ஆல்ரெடி மெல்ட் ஆயிருக்கும்.
பொறுமையா. என்னடா ஐயோ அது திருப்பி ஐவாச்சு, திருப்பி ஐவாச்சா? ஓ,
வெயிட்டா இருக்கு, பயமா இருக்கு திறக்கிறதுக்கு.
பார்த்து பொறுமை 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 பொறுமை.
பாருங்க, மண்டத்தில் இருக்கும் எங்கள் பிதாவே, இருந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும். வாவ், இந்த கலர் இந்த கலர் மேட்ச் ஆகுதா?
ஐயோ
எப்படி மேட்சிங் மேட்சிங்ல தூக்கியிருக்கேனா?
ஏய்,
எப்படி என் ஒரு கிட்னியோட வேலை.
thank you thank you so much thank you thank you thank you so much.
சொந்தமுள்ள வார்த்தை சொர்க்கத்துக்கு மேல.
Thanks
உங்க வேலை தான்.
அருண், எனக்கே தெரியாது எப்படி அருண்?
அதான் சொன்னேன் இங்கேருந்து வந்துச்சுன்னு. அதெல்லாம் எப்படி ஏன் கேட்கக்கூடாது. இங்கே ஒன்று இருக்குல்ல, இது போய் இங்கே சொன்னிச்சு, இது போய் கை காலுக்கெல்லாம் சொன்னிச்சு. கை கால்
என்ன ஃபீல் பண்ண விடு, சிரிக்க வச்சுட்டே இருந்தா எப்படி?
என்ன என் கூட யாராச்சும் இருந்தா ஃபீல் பண்ணி அழுதுருக்காங்களா?
காய்ஸ், நான் இதை எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை,
சாவு வீட்டில் இருந்தாலும் அழுதுறது இல்லை என் கூட இருந்தா.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணவே இல்லை.
ஆன் பண்ணுங்க.
விசில் அடிப்போமா?
போடுற ஆபீஸ்ல
உண்மையாலுமே போனு,
போடுற ஆபீஸ்ல
உண்மையாலுமே போனு. கொளுத்துறா சாமி.
ஜாமியா.
கலர் மேட்ச் நல்லா இருக்கா? நான் அந்த அண்ணன் கேட்டேன், ஆனா சட்டை கலர்ல இருக்குமா? சட்டை கலர்ல தான் இந்த மீனை மேனுஃபேக்சர் பண்ணி நான் தான் கையில கொடுக்குறேன்னு சொல்லிட்டு வரேன். தெரிஞ்சா கலரு?
ஆமா
நான் ஏன்னா போன் எடுத்துட்டு போனீங்கன்னா சட்டையை கழட்டி தரேன்.
ஹலோங்குதுடா,
நான் தான் சொல்ல சொன்னேன், அவர் ஆன் பண்ணணும்னா அலோன் மட்டும் சொல்லுங்க அப்படின்னு.
ஹிந்திலையும் ஹலோங்குது.
எல்லாத்துலயும் சொல்லும், தமிழ், இங்கிலீஷ், ஹிந்தி. இதெல்லாம் இப்ப தேவையா?
காய்ஸ், we
சரி, என்ன சொல்ல வரீங்க?
இது என்னால நம்பவே முடியல. Actually I'm so happy.
என்ன மாடல் இருக்குன்னு நினைக்கிறீங்க? அடிச்சு பாருங்க, நீங்களே தெரிஞ்சுக்கோங்க நான் சொல்றதை விட.
என்ன மாடல்?
ஐயோ நெஞ்சு வலிக்குதுடா, ஐயோ இங்க வாடா டக்குனு.
Sixteen Pro Max. இது உண்மை செட்டிங்ஸ்ல பார்த்துக்கோ.
அது ஃபிஃப்டீன், அது ஃபிஃப்டீன், இது சிக்ஸ்டீன் ப்ரோ மேக்ஸ்.
ஐயோ சாமி,
வெரி
ஐயோ சாமி,
வெரி
ஜெயிச்சிட்டோம் மாறா.
அடிச்சுக்கா மாறா. எப்படி இப்ப கரெக்டா சொல்றாமா?
Thank you thank you so much and love you love you love you lots. இந்த மூமெண்ட்டை நான் மறக்க மாட்டேன்.
மறக்க கூடாதுல்ல.
ஆக்சுவலி பர்த்டே அன்னைக்கு அப்போ வந்து மொத்தமாக வந்து என்னை தூங்க வீட்டில் சாப்பிட்டு தூங்கணும். மொத்தமாக நீங்கள் வந்து ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே இருக்கிறத வந்து தான் அப்படி அப்படி.
இப்படி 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 அப்படி பார்த்தா அப்படி போக மாட்டேன். இடையில கொஞ்சம் டென்ஷன், வெறி, டென்ஸ், கோபம் எல்லாம்.
ஸோ ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. என்ன சொல்கிறது, வார்த்தையே இல்லை, சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை.
சொல்லத்தான் நினைக்கிறேன், சொல்லாமல் தவிக்கிறேன்.
ஆக்சுவலி நான் காலைல ஷோ போனேன்.
ஆஹா,
நீங்கள் அப்போது இன்னைக்கு இதெல்லாம் போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்தீங்களா? அதனால தான் ஃபோன் எடுக்கலை.
மேபி Maybe maybe
Maybe
என்ன மேபி? அப்போ நேற்றே வாங்கிட்டீங்களா?
maybe maybe
maybe
guys, இவன் ஒரு வாரமாகவே இவங்க ரெண்டு பேரும் சரியில்லை, சுற்றிக்கிட்டே இருக்காங்க.
maybe
மேபி
ஒரு ஒரு நாளும் ஒரு ஒரு கிஃப்டை கொடுத்து என்னை வந்து shock மேலே ஷாக் ஆக்குறாங்க.
maybe
எனக்கு ஒன்றுமே புரியல,
maybe.
maybe
எனக்கு ஒன்றுமே புரியல.
என்ன
சொந்தமுள்ள வாழ்க்கை
எனக்கு ஃபுல்லாக பிளாக், அப்படியே பிளாக்ல இருக்கு.
என்ன அருண் கண்ணில் லைட்டா எட்டி பார்க்குது போல.
எட்டி பார்க்கும், பார்க்க விட மாட்டேங்க. அதுக்குள்ள
பார்க்க விடாத, இல்லைன்னா உனக்கு வந்துடும். ஏய், அவனையும் சேர்த்து அழுக வைக்காத, அவன் அழுதுருவான், நீ அழுதனா அழாத,
எதையும் தாங்க முடியலடா.
ஆக்சுவலாக என் தம்பி நான் அளவிடவே மாட்டான், அதனால நான் அழ விரும்பலை.
ஆமா
நான் அழுது அவன் கண்டிப்பாக அவனும் சேர்ந்து அழுவான்.
ஆமா,
கவுத்து புடாத போன.
Sorry ம் sorry. So really thank you thank you so much,
செத்துருவாரு அதோட ஒருத்தரோட ஒட்டு வேணான்னு. It's okay, it's okay. இது என்னுடைய கடமை and என்னுடைய பெருமை.
thank you thank you.
அப்புறம் வேற என்ன ரை இல்லை இல்லை ரைமிங்காக வேறு எதுவும் வரல.
பெருமை, அருமை. பட் ஆனால் நீ எந்த என் மேலே எந்த டேலண்ட்டை நம்பி நீ இந்த விஷயம் எனக்காக கிஃப்ட் பண்ணியிருக்கியோ அந்த விஷயத்தை நான் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவேன்.
ம்
அதுக்கான எஃபோர்ட்டை போடுவேன். இதே போன பர்த்டேக்கு வந்து திவ்யா ஐஃபோன் கிஃப்ட் கொடுத்தா, fifteen pro max Divya gift கொடுத்தா. அந்த ஃபோனை வச்சு என்னால் எவ்வளோ முடியுமோ நான் எஃபோர்ட் எடுத்து இவ்வளோ தூரம் நான் வந்திருக்கேன். இப்போ என் தம்பி கொடுத்துருக்கான். கண்டிப்பாக என்னோட உழைப்பு இன்னும் எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும், கண்டிப்பாக எக்ஸ்ட்ராடினரியாக இருக்கும்.
ஒன் மில்லியன் அடிக்கணும்.
அதுக்கான எஃபோர்ட் நான் கண்டிப்பாக போடுவேன். என்னோட முய என்னோட முயற்சி எப்பயுமே இருந்துகிட்டே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சில பர்சன்ஸ்லாம் வந்து இந்த மாதிரி மோட்டிவேட் பண்ண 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 தான் நான் இன்னும் அந்த டவுன் ஆனால் கூட வெளில வந்துகிட்டே இருக்கேன். அதுவும் என் தம்பி ஃபஸ்ட் டைம் என் லைஃப்லேயே ஃபஸ்ட் டைம் வந்து இந்த மாதிரி விஷயம் கொடுக்கும்போது ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. சொல்கிறதுக்கு வார்த்தையே இல்லை. And love you so much Divya. என்ன
Love you too.
சரி, நீங்கள் ரெண்டு பேரும் இல்லாமல்
ம் வெளில
Arun ready?
நான் வந்து ஒரு ஜீரோன்னு தான் சொல்லுவேன்.
போயிடுறீங்களா?
Ready?
ரொம்ப thank you.
Three two one. இன்னொரு சர்ப்ரைஸ் உனக்கு இருக்கு. அருண் வாயால அதை சொல்லுவான். சொல்லு அருண்.
என்னது என்ன? ஓகே காய்ஸ், ஃபைனலாக vlog எண்டுக்கு வந்துட்டீங்க. ஸோ vlog ஃபுல்லாக பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். இந்த டியூரேஷன் ரொம்ப கம்மி தான். நான் வந்து ஏன் கொஞ்சம் லேட்டாக வந்து இந்த vlog post பண்ண வேண்டியதாக போயிடுச்சுன்னு சொல்லிட்டு ஆரம்பத்துலேயே சொல்லியிருப்பேன். ஏன்னா நாங்கள் எடிட்டிங் அந்த vlog editing வந்து வேற ஒரு பர்சன்ட்டை கொடுத்துருந்தோம். அவங்க வந்து இந்த கிளிப்பே விட்டுட்டு மற்றது எல்லாத்தையும் ஜாயின் பண்ணி எடிட் பண்ணிட்டாங்க. ஒரு மாதிரி கன்ஃபியூஸாக போயிடுச்சு. அதனால தான் இதை செகண்ட் பார்ட் டூவாக போகலான்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணேன். வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி ஆக்சுவலி இது என் பர்த்டேக்கு முன்னாடி கிஃப்ட் பண்ணது. அந்த அருண் வந்து ஐஃபோன் கிஃப்ட் பண்ணது. இப்போ ரொம்ப லேட்டாகவே நான் போஸ்ட் பண்ணுறதுக்கு காரணம் என்னன்னாக்கா, அடுத்தடுத்து vlog அப்படியே போயிட்டே இருந்துச்சு. அவங்களுக்கு நான் அப்டேட் கொடுத்துட்டே இருக்கணும்னு சொல்லிட்டு அதை அப்படியே வச்சிருந்தேன். சரி, வச்சிருந்தது அப்படியே என்ன ஆயிடுச்சுனாக்கா அப்படியே நான் மறந்து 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 அடுத்தடுத்து அப்படியே போயிட்டேன். ஸோ இதுதான் விஷயம், வேறு எதுவுமே இல்லை. இந்த vlog வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கூட பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, love you guys, bye bye.